இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகார் தேர்தல் நடந்து முடிஞ்சதுமே ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருந்தது. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, போலிங் பூத்துக்குள்ளே இவிஎம் மிஷினில் ஒரு பையன் போய் ஓட்டு போடுறான். ஒரு ஓட்டில் எட்டு ஓட்டு போடுறான். எட்டு ஓட்டும் பிஜேபிக்கு போடுறான். அவனுக்கு பதினேழு வயசு கூட ஆகலை. அவன் யாரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜகவினுடைய தலைவருடைய மகன். மீண்டும் சொல்கிறேன், பதினேழு வயசு கூட ஆகாத அந்த பையன் எட்டு ஓட்டு போட்டிருக்கிறான். அந்த தொகுதியில் பாஜக ரெண்டாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறது. சரி, இது அப்படியே வச்சுங்க. இன்னொரு செய்தியை சொல்கிறேன். இப்போ பன்னிரெண்டு மாநிலங்களில் எஸ்ஐஆர் எடுக்கப்படுகிறது. இதனால் அவசர அவசரமாக ராகுல் காந்தி ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். இப்போ கூட்டத்தில் ரெண்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, எஸ்ஐஆரை சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்யும் வரை சட்ட போராட்டத்தை நடத்துவது. அடுத்ததாக, சட்ட போராட்டத்தினுடைய முடிவில் ஏமாற்றம்தான் மிஞ்சுகிறது என்றால் மக்களை திரட்டி இந்தியா முழுவதும் ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்துவது. ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல கண்டிப்பாக வெற்றி நிச்சயம்தான். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, இந்த நீங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற விஷயங்கள்ல முறைகேடு நடந்திருந்தால் நீங்கள் இதுவரையிலும் எடுத்திருந்த ஒட்டுமொத்த இதுவும் வந்து டோட்டலாகவே ரத்து செய்யப்படும். அப்படி எஸ்ஐஆர் ரத்து செய்யப்பட்டால் பீகார் தேர்தல் வெற்றி செல்லுமா அப்படிங்கிறது கூட நம்ம இங்கே கேட்க வேண்டியிருக்கிறது. சரி, இப்போ இந்த இடத்துல ஒரு சில மிக முக்கியமான விஷயங்களை நான் பேச வேண்டியிருக்கு. இப்போ பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்தது. மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள்ல இருநூத்தி ரெண்டு இடங்கள், அதாவது எண்பத்தி மூன்று சதவீத இடங்களை மோடி கைப்பற்றி இருக்கிறார். மோடியே இந்த செய்தியை கேட்டதும் அதிர்ச்சி அடைஞ்சிருப்பார். அவரு நிச்சயமாக ஞானேஷ்குமார் கிட்ட பேசியிருப்பதற்கான வாய்ப்புண்டு. எப்படி, எப்பா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியலையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவப்பட்டு கூட பேசியிருப்பதற்கான வாய்ப்புண்டு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குஜராத்தில் மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது, ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு முறை அவர் ஒரு ஏறத்தாழ பன்னிரெண்டு வருடங்கள் அவர் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்திருக்கிறார். முதல் முறை அவர் முதலமைச்சர் பொறுப்பில் வந்தது அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை குஜராத்தில் நடந்தது இல்லையா? அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர் தான், அதற்கு எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றி கொண்டிருந்தவர் தான் மோடி அப்படிங்கிறது ஊர் உலகத்திற்கெல்லாம் தெரியும். பல நாடுகள் மோடிக்கு தடை விதித்திருந்தது. அப்படி மிகப்பெரிய கலவரம் நடந்து அதன் பிறகு நடைபெற்ற தேர்தலில் கூட மோடி, நீங்க பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய நூற்றி எண்பத்தி ரெண்டு இடங்கள்ல நூற்றி இருபத்தி ஏழு இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றார். அதாவது அறுபத்தொன்பது சதவீத இடங்களை மட்டும்தான் அவரால் கைப்பற்ற முடிந்தது. ஆனால் அப்படி எந்த விஷயமும் நடக்காத பீகார்ல மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்கள்ல இருநூத்தி ரெண்டு இடங்கள், அதாவது எண்பத்தி மூன்று சதவீத இடங்களை மோடியால் பிடிக்க முடிந்திருக்கிறதுனா மோடியே சிக்கி தவிச்சிருப்பார்.
இது பெரிய சிக்கலில் கொண்டு போய் மாட்டி விட்டுட்டியா அப்படியான்னு கண்டிப்பாக ஞானேஷ்குமார்கிட்ட சொல்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்தியா முழுவதும் அது இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது. ரெண்டே ரெண்டு இடத்தை மட்டும் சொல்கிறேன். பீகாரில் அதிக பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்ற மோத்காரி ஆகட்டும், மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மெஹல்லா என்று சொல்லக்கூடிய இடங்கள் ஆகட்டும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோத்காரியில் ஐம்பத்தி நாலாயிரத்தி பதிமூன்று வாக்குகள் வந்து வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கே election commission டிலீட் செஞ்ச நீக்கம் செய்த வாக்குகள் வந்து நாற்பதாயிரத்தி ஐம்பது. அதே மாதிரி மொஹல்லாவில் பதினொன்றாயிரம் வாக்குகள் நீக்கம் செய்திருக்கிறார்கள். நீக்கம் செய்த இடத்துல பாஜக பதினாறு வாக்குகள், மன்னிக்கவும் நூற்றி அறுபத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கூடுதலான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வரும்போது இந்த election commission என்ன சொன்னாங்க, எலெக்ஷன் கமிஷனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் என்ன சொன்னார்னா, பர்மா, நேபாள், பங்களாதேஷ் இந்த மாதிரியான பகுதிகளிலிருந்து இந்தியாவுக்குள்ள குடியேறியவர்கள், ஊடுருவியவர்கள், இவர்களை வெளியேற்றுவதற்காகத்தான் நாங்கள் இதை கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. பாஜகவுடைய ஓட்டர்ஸ் ஆஃப் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய இணையமும் கூட இதை வந்து தொடர்ந்து ஊடுருவியவர்களை வெளியேற்றணும். அமித்ஷா உட்பட மோடி எல்லாருமே போய் போய் இதை பேசிட்டே இருந்தார்கள். ஆனால் நடந்தது என்ன? நீங்க எஸ்ஐஆர் பட்டியல் முழுமையாக வெளியிட்டதற்கு பிறகு தேர்தல் ஆணையத்தினுடைய தரவுகள் படி ஒரு நபர் கூட, நான் மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு நபர் கூட நேபாளில் இருந்தோ பர்மாவில இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ ஊடுருவியவர்கள் கிடையாது அப்படிங்கிறதான் அதனுடைய உண்மையான தகவல். அப்ப இது எதற்காக எடுக்கப்பட்டது? அது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? அப்ப இது எதற்காக எடுக்கப்பட்டது என்ற கேள்வியை இந்திய மக்கள் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இவர்களுடைய லட்சியம் என்பது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது. இன்னொரு மிக முக்கியமான ஆதாரத்தை சொல்றேன். அதாவது ஒரு வீட்டில் தகப்பனாரும் தாயும் இறந்து போயிட்டாங்க, பீகாரில் நடந்தது சொல்றேன். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய ரெண்டு பிள்ளைகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பிள்ளைகள், அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் வாக்கு கிடையாது. ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு பீகார் தேர்தலில் கிடைக்கல. தகப்பனாரும் தாயும் இறந்துட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் அந்த படிவத்தை பார்த்தாலே நமக்கு தலை சுற்றிடுவோம் நம்ம. எனக்கு மட்டும் டெய்லி குறைந்தபட்சம் ஒரு ஆறு ஏழு கால் வருதுங்க. எப்படி இதை இந்த படிவத்தை பூர்த்தி செய்யணுங்கிறதே தெரியலைங்க அப்படின்னு நான் சொன்னேன். உள்ளூரில் இருக்கக்கூடிய திமுகவோ கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களோ congress கட்சியை சார்ந்த நபர்களை போய் சந்திங்க. அவங்க கண்டிப்பாக அவங்க நிறைய பேரை இதற்காகவே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் உங்களை பாருங்கள், பார்த்து பேசுங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். நான் என்ன கேட்குறேன், இப்போ நகரம் மாதிரி மாநகரம் மாதிரி இல்லை வந்து ஒரு கிராமம் மாதிரியான இடங்கள்ல எல்லாம் இந்த இதை வந்து ஓரளவுக்கு நம்மளால் சமாளிச்சிட முடியும். ஆனால் நான் மீண்டும் கேட்கிறேன், பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில், பெரிய அளவில் ஆள் நடமாட்டங்கள் இல்லாத குறைந்த அளவு மக்கள் இருக்கக்கூடிய மலை பிரதேசங்களில் இல்லையா, ஒதுக்குப்புறமான இடங்களில், இந்த இடங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய கதி என்ன, அவர்களுடைய வாக்குகள் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? இது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதல் கட்டமாக நம்ம வந்து இந்த படிவத்தை நம்ம வந்து ஃபில் பண்ணி கொடுக்குறோம். இது ரிசல்ட் வரும்போது நம்ம பேர் இல்லை அப்படின்னா முப்பது நாள் கால அவகாசம், அதுக்குள்ளே நம்ம திரும்ப ரீஅப்ளை பண்ணி இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் அவற்றை ஒட்டுமொத்தமாக இவங்க இல்லாமல் ஆக்கியிருக்கிறாங்க. ஒரு மொபைல் ஆப்பில் ஒரு கிளிக் பண்ணி ஒரு பெயரை டிலீட் செய்ய முடியும். எங்களுக்கு பிடிக்காதவங்களை, எங்களுக்கு வேண்டாதவர்களை, பாஜகவிற்கு எதிரானவர்களை அப்படிங்கிற இடத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, இந்தியா உலகினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவை ஒரு மிகப்பெரிய அளவிலான அபாய மேகம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இது முழுமையாக மூடிச்சுன்னா யாராலையும் தப்பிக்க முடியாதுங்க. அதை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வரையிலும் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் தரவுகளை சேமித்து வைத்து கொண்டிருந்த இதே தேர்தல் ஆணையம் இப்போ இது இமேஜ் வடிவில் போயிருக்காங்க. நீங்கள் அப்படி போனதுனால என்ன விஷயம்னா, தமிழில் ஒரு எழுத்தோ அல்லது ஹிந்தியில் ஒரு எழுத்தோ அதை அப்படியே நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும்னா அது பெரிய வேலை. தான் வந்துன்னா அதில் வேற மாதிரி வரும். அவ்வளோ பெரிய சிக்கல்லாம் இதற்கு பின்னாடி இருக்குது. இப்போ நீங்கள் இந்த இன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையம் மோடிக்காக ரூம் போட்டு வேலை செஞ்சு என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த இமேஜ் வடிவத்தில் மாற்றி இருக்கிறதுனால இதனுடைய தரவுகளை, இப்போ பீகார் தரவுகளை எடுக்கணும்னா கூட நம்ம குறைந்தபட்சம் பத்து வருஷம் ஆகும். எதிர்கட்சிகளை அல்லோலப்பட வைப்பதற்காக, நம்ம மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல்வேறு திட்டங்களை இவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய பித்தலாட்டங்களை வெளிக்கொண்டு வர முடியுங்கிற மாதிரியான விஷயம் இருந்தது. ஆனால் அதற்கும் தடை விதித்தார்கள். சிசிடிவி ஃபுட்டேஜ் அது நாற்பத்தஞ்சு நாள் தான், அதுக்குள்ளே நீ இல்லைன்னா அதை முழுமையாக அழிச்சிடலாம், அதுக்கும் ஒரு ஆப்பு. எதுக்கு பயப்படுறாங்க? இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு கையில் காசு இல்லைன்னா நாங்கள் நாங்கள் ஒரு ஹார்ட் டிஸ்க் வாங்கி கொடுக்குறோம். ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் ஹார்ட் டிஸ்க்கை இந்திய மக்கள் உங்களுக்கு வாங்கி தர போகிறாங்க, அதில் சேமிச்சு வைங்க. ஏன் பயப்படுறீங்க, ஏன் பதட்டப்படுறீங்க? அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் இதை வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. மிகப்பெரிய அபாயம் இதுக்கு பின்னால் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ அடுத்ததாக இந்தியா முழுவதும் இந்த மாதிரியான பட்டியல் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற திட்டம் உடனடியாக கொண்டு வரும், அது செயல்படுத்தப்படும். அதன் மூலமாக ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் பாஜக தான் ஆட்சி அப்படிங்கிறது வந்துடும். அதன் பிறகு இந்தியாவில் தேர்தல் அப்படிங்கிற ஒன்று இருக்காது அப்படிங்கிறத மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால தான் ராகுல் காந்தி தெளிவாக சொல்கிறார் அந்த மீட்டிங்கில், சட்டபூர்வமாக நாம் போராடுவோம், நம்ம கைகளில் ஆதாரங்கள் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட் இந்திய மக்களுக்கு, இந்திய ஜனநாயகத்திற்கு ஆதரவான ஒரு தீர்ப்பை வழங்கும் பட்சத்தில் நாம் வெற்றி அடைந்து விட்டோம். ஒருவேளை அங்கு இது நடக்கலை அப்படின்னா மக்களை திரட்டி ஜனநாயக வழியில ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அதில் நிச்சயமாக ஒரு மாபெரும் வெற்றி இந்தியாவிற்கு வந்து சேரும். இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்படும். இந்திய ஜனநாயகத்தை மோடி இல்லை, மோடியை மாதிரி லட்சக்கணக்கான ஆர்எஸ்எஸ் நபர்களை உருவாக்கினாலும் கூட எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறதா உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.